அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். எல்லா புகழும் இறைவனுக்கே. அல்லாஹுடைய அன்பும் அருளும் எம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய பேர் அருளும் வற்றா பெரும் கருணையும் கிருபையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹுடைய கிருபையால் அவனது நாட்டத்தினால் அல்லாஹுடைய இல்லமான இந்த மதரசாவில் நாம் அனைவரையும் ஒன்று சேர்த்தது போல அல்லாஹு தாலா முத்தகீன்களுக்காக தயார் செய்து வைத்துள்ள அந்த சொர்க்கத்தில் நாம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். ஒவ்வொரு வார வெள்ளிக்கிழமையும் நம்ம பல பயனுள்ள பயான்களை நம்ம கேட்டுட்டு வர்றோம் அல்ஹம்துலில்லாஹ். அதன் அடிப்படையில இன்னைக்கும் இன்ஷா அல்லாஹ் நிறைய நல்ல உபதேசங்களை பத்தி நம்ம பேச போறோம். அதனால இன்ஷா அல்லாஹ் எப்பொழுதுமே காது கொடுத்து கேட்பதை விட கல்பு திறந்து நம்ம என்ன செய்யணும் இன்ஷா அல்லாஹ் கேட்கணும், சரிங்களா? அதனால சொல்லக்கூடிய விஷயத்த நல்ல முறையில உள்வாங்கி இதை உங்களுடைய வாழ்க்கையில செயல்படுத்தக்கூடியவங்களா இருக்கணும். அதே போல நம்ம ஹிஸ்டரி ஏதாவது இஸ்லாமிய வரலாறு சொன்னோம் அப்படின்னா அதை மறக்கவே கூடாது. மறக்காததுக்கு உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லித்தரனே, மறக்காம இருக்கணும் அப்படின்னா நீங்க கேட்டதை மத்தவங்களுக்கு என்ன செய்யணும், சொல்லணும். வீட்டுல பேரண்ட்ஸ்ட சொல்லணும், வராத பிள்ளைங்களுக்கு நம்ம சொல்லணும். இப்படியெல்லாம் விஷயங்கள் இந்த மதரசால நம்ம மதரசால இப்படிலாம் சொன்னாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம எத்தி வைக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தினர்களுடைய ஒரு அழகான சுன்னத் என்ன தெரியுமா? பல்லிகு அன்னி வலவ் ஆயா, என்னிடத்திலிருந்து எதையெல்லாம் நீங்கள் கேட்டீர்களோ அதை மத்தவங்களுக்கு நீங்க சொல்லுங்கன்ட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நசீஹத் செஞ்சிருக்காங்க. அதனால நம்ம கேட்கக்கூடிய விஷயத்த நமக்குள்ள வச்சுக்கிறாம மற்றவர்களுக்கு நம்ம சொல்லணும், நாமளும் அதன்படி செயல்படக்கூடியவங்களா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். ஏன் அப்படின்னா நல்லுபதேசம் என்பது முக்மீன்களுக்கு பலனளிக்குமாம்பா. நல்ல கேண்களை, முக்மீன்கள்னா யாரு தெரியுமா? யாரு முக்மீன்கள்? நாம தானே முக்மீன்கள். யாரு? சத்தமே வரலையே. நாம தான் முக்மீன்கள், சரிங்களா? அப்ப முக்மீன்களுக்கு மட்டும்தான் நாம் சொல்லக்கூடிய நல்ல உபதேசம் பலனளிக்கும். இந்த நல்ல உபதேசம் பலனளிக்கிறத நீங்க எப்படி உணர்வீங்க தெரியுமா? அதுக்கு ஒரு கதை சொல்றேன், கதையை நல்லா கவனிங்க. ஒரு மீன் இப்படி பேசுச்சான். சரி, அந்த கதை என்ன அப்படின்னா நல்லா கவனிங்க. ஒரு மீன் இப்படி பேசுச்சான். கடலுக்குள்ள ஒரு அம்மா மீன், ஒரு வாப்பா மீன், ஒரு குட்டி மீன், சரிங்களா? அந்த குட்டி மீனுக்கு ஒரு சந்தேகம். சந்தேகத்தை யார்கிட்ட ஃபர்ஸ்ட் கேக்குதுன்னா அம்மா மீன்கிட்ட கேக்குது, தாய் மீன்கிட்ட கேக்குது. அம்மா அம்மா தண்ணினா என்னம்மா, தண்ணியை நான் பார்த்திருக்கேனா அப்படின்ட்டு கேக்குதா. ஆனா கடலுக்குள்ள தண்ணிக்குள்ளதான் என்ன இருக்குது, அது மீன் இருக்குது. அப்ப அம்மா மீன் சொல்லிச்சான், நீ தண்ணிக்குள்ளதானம்மா இருக்கிற, இதுதாம்மா தண்ணி அப்படின்னு சொல்லிச்சான். அதுக்கு அந்த குட்டி மீனுக்கு புரியல, அதாவது அந்த அளவுக்கு விளக்கமா தெரியல, என்ன இது இப்படி அம்மா மீன் இப்படி அம்மா இப்படி சொல்றாங்களே, தண்ணிக்குள்ளதான் இருக்கும்ட்டு, நாம எங்க தண்ணிக்குள்ள இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வாலைக்கும் சலாம் உட்காந்துக்கணும்.
நாம எங்க தண்ணிக்குள்ள இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அத்தா மீன்கிட்ட போய் கேட்டுச்சான். வாப்பா வாப்பா, நான் தண்ணினா என்ன வாப்பா, எனக்கு தண்ணியை கொஞ்சம் காட்டுங்களேன் அப்படின்னு கேட்டுச்சான். வாப்பா சொன்னாங்களா, என்னடா தங்கம் நீங்க தண்ணிக்குள்ள தானே இருக்கீங்க, இதுதான் தண்ணி அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு குட்டி மீனுக்கு ஒண்ணுமே புரியலையா. ரிலேஷன்ஸ் மீன்ட்டெல்லாம் போய் கேட்டுச்சான். போய் கேட்டு தண்ணி காமிங்களே, தண்ணினா என்னது, வாட்டர்னா என்னது அப்படின்ட்டு கேட்டுக்கிட்டே இருந்துச்சான் அந்த மீன். கேட்ட உடனே இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த ஒரு திமிங்கலம் என்ன செஞ்சுச்சான், அந்த மீனை போய் என்ன செஞ்சிருச்சு, முழுங்கி அப்படியே கட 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 கடன்ட்டு அப்படியே ஸ்பீடா நீந்தி போய் கரையில போய் துப்பிடுச்சான். அப்ப அந்த மீன் என்ன செஞ்சு, குட்டி மீன் என்ன செஞ்சு கரையில விழுந்து அப்படியே துடிக்குது. ஏன்னா தண்ணிக்குள்ள இருந்தா தானே மீன் நல்லபடியா இருக்கும், கரையில விழுந்துச்சுன்னா அது துடிக்க ஆரம்பிச்சிரும்ல. பயங்கரமா துடிக்குது. துடிச்சிட்டே இருக்கும்போது கடைசி உயிர் போகிற நேரத்துல அந்த திமிங்கலம் என்ன செஞ்சு மறுபடியும் அந்த மீனை கவ்வி தண்ணிக்குள்ள விட்டுருச்சான். விட்ட உடனேதான் அந்த திமிங்கலம் சொல்லிச்சான், குட்டி மீனு குட்டி மீனு, இதுதான் தண்ணி. இப்ப நீ தண்ணிய உணர்ந்தியா? இப்ப நீ என்ன செய்ய, தண்ணியில இல்லாம இருந்த அப்படின்னா உன்னால என்ன செய்ய முடியாது, வாழ முடியாது, உயிரோட இருக்க முடியாது. இப்ப நீ தண்ணிக்குள்ள வந்த உடனே தான் உன்னால உயிரோடு வாழ முடியுது. அதனால இதுதான் தண்ணீர், தண்ணீரை உணர்ந்துகிட்டியா அப்படின்னு கேட்ட உடனே அந்த குட்டி மீன் சொல்லுச்சான், ஆஹா இதுதான் தண்ணியோ, அப்ப நம்ம தண்ணிக்குள்ளதான் வாழ்ந்துட்டு இருக்கோமோ அப்படின்ட்டு உணர்வு வந்துச்சான். இந்த கதையில இருந்து நம்ம அப்படியே நம்ம வாழ்க்கையில எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நமக்கு இப்ப கேட்கக்கூடிய உபதேசங்கள்லாம் சரி ஏதோ சொல்றாங்கப்பா, ஏதோ பயான் சொல்றாங்க, ஏதோ நிறைய விஷயங்கள் சொல்றாங்க, நமக்கு தெரியும். இந்த விஷயம் எப்போ உங்களுக்கு உணரும் அப்படின்னா, இந்த மதரசாவுல இருந்து வெளியில போயிட்டு நிறைய விஷயங்கள், ஆபத்தான விஷயங்கள் நம்ம பார்ப்போம், அசிங்கமான இதெல்லாம் கெட்ட தீமைகள் எல்லாம் பாவங்கள் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் பார்க்கும் பொழுது, ஓ மதரசால இப்படி சொன்னாங்கல்ல உஸ்தாத், இதெல்லாம் செய்யக்கூடாது, செஞ்சா அல்லாஹ்வுக்கு பிடிக்காதே, மதரசால சொன்னாங்கல்ல தொழுகையை விட்டா அல்லாஹு தாலா இவ்வளவு தண்டனை கொடுப்பானே, மதரசால சொன்னாங்கல்ல குர்ஆன் நம்ம வந்து வீட்டுல ஓதுனாதான் நிறைய பரக்கத் அப்படின்ட்டு நாம் சொல்ற விஷயம் உங்களுக்கு இப்ப புரியலைனாலும் ஒரு சில நேரம் புரியாது. அந்த புரியக்கூடியது எப்ப அப்படின்னா, நீங்க இப்படியான தீமைகளை சந்திக்கும் போது மதரசா விட்டு வெளியில உங்களுடைய தலங்கள், வாழ்க்கை தலங்கள், உங்களுடைய உலகத்துல நீங்க போகும் பொழுது மட்டும்தான் தெரியும். சரிங்களா? அதனால இன்ஷா அல்லாஹ் நல்ல முறையில நல்ல விஷயங்களை கேட்டு உள்வாங்கி உங்களுடைய லைஃபுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக்கி வச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். ஓகேவா? ஹைர். இன்னைக்கு எதை பத்தி பேச போறேன்னு தெரியுமா? மிஅராஜ். மிஅராஜ், மிஅராஜ்னா என்னது? புரியல. என்ன பயணம்? விண்ணுலக பயணம். யார் போனா மிஅராஜுக்கு?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போன விண் உலக பயணத்தை பத்தி தான் நம்ம பேச போறோம். சுவாரஸ்யமா இருக்கும்பா சுப்ஹானல்லாஹ். நாமெல்லாம் ஏதாவது பிளைட்ல போறோம் இல்ல ஹெலிகாப்டர்ல போறோம் அப்படின்னா எப்படி ஜாலியா இருக்கும். அப்படி அங்க இருந்து வியூஸ் பார்த்தோம்னா அவ்வளவு அழகா இருக்கும்ல உலகம். மனிதர்கள்லாம் எறும்பு போல தெரிவாங்களா, குட்டி குட்டியா குட்டி குட்டியா என்ன செய்வாங்க, தெரிவாங்க. நம்ம அவ்வளவு உயரத்துல தூரத்துல போற பிளைட்டே ஆன்னு பார்ப்போம், அப்படிதானே, ஏ பிளைட் போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு மேல போகக்கூடிய வாகனத்தையே நம்ம இவ்வளவு அழகா பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஆனால் அல்லாஹ் எங்க இருக்கானோ அப்படியான லட்சக்கணக்கான, அதுல வந்து தூரமே சொல்ல முடியாது, அந்த அளவிற்கு எண்ணில் அடங்காத தூரத்துக்கு போயிட்டு வந்திருக்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மிஅராஜ் பயணம் சுப்ஹானல்லாஹ். மிஅராஜ் பயணத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிறணும், கண்டிப்பா இன்ஷா அல்லாஹ் தெரிஞ்சுக்கிறணும். ஏன் அப்படின்னா ஈமானுடைய ஒரு தன்மையை, ஈமானுடைய உறுதியை கொடுக்கக்கூடியது மிஅராஜ் பயணம். யாராவது நம்ம அல்லாஹ்வை பார்த்திருக்கோமா? கிடையாதுல்ல. சொர்க்கத்தை பார்த்திருக்கோமா? கிடையாது. வானத்தை பார்த்திருக்கோமா? சாரி, நரகத்தை பார்த்திருக்கோமா? கிடையாது. இப்படி நிறைய விஷயங்களை பார்த்துட்டு வந்தவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பார்த்துட்டு வந்த விஷயத்த நமக்கு ரொம்ப அழகா சொல்லி காட்டுறாங்க. ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நல்லா கவனிங்க, உம்மு ஹானி அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லாவுடைய ஒரு ரிலேஷன் வீட்டுல படுத்திருந்திருக்காங்க, தூங்கிட்டு இருக்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்பயுமே வஹி கொண்டு வரக்கூடிய மலக்கின் பேர் என்னப்பா? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். எப்பயுமே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வஹி கொண்டு வந்தாங்கன்னா வாசல் வழியாதான், ஒரு வீடு இருக்குன்னா வீட்டுடைய வாசல் வழியாதான் நுழைவாங்க. அன்னைக்கு பார்த்தா உம்முஹானியுடைய வீட்டுடைய கூரை இருக்குல்ல, மேல் கூரை இருக்கும், அந்த கூரையை பிரிச்சு கொண்டு உள்ள நுழையிறாங்களாம். மேல கூரைக்குள்ள வீட்டுக்குள்ள என்ன செய்யறாங்க, உள்ள நுழையிறாங்க. நுழைஞ்ச உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு ஆச்சரியம், என்ன இப்படி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வர்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஜிப்ரீலே என்னவா, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது, அல்லாஹுடைய தூதரை உங்களை வந்து அழைச்சிட்டு வர சொல்லி அல்லாஹ் உத்தரவிட்டு இருக்கான், அதனால நீங்க என்ன செய்யுங்க, புறப்படுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்றாங்க. சொன்ன உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு வேலை செய்யறாங்க. என்னன்னா, உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன், ரசூல்லா சின்ன வயசுல 4 வயசுல இருக்கும்போது 2 மலக்குமார்கள் வந்து ரசூல்லாவை தூக்கிட்டு போய் 2 நெஞ்ச என்ன செஞ்சாங்க, பிளந்தாங்களா? நீங்க அந்த ஹிஸ்டரி நம்ம படிச்சிருக்கோம்ல, இரண்டாக நெஞ்சங்கள், அதாவது இந்த இது இருக்கு இல்லையா, ஓப்பன் சர்ஜரி, ஹார்ட் ஓப்பன் சர்ஜரின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நெஞ்சங்களை பிளந்து அதுல இருக்கக்கூடிய கல்பு இதயத்தை ஜம்ஜம் தண்ணீரால கழுகி என்ன செஞ்சிருக்காங்க, ரசூல்லாவுக்கு வச்சு ஃபிட் பண்ணி தச்சிருக்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ், அது உண்மையான நிகழ்வுப்பா. எந்த அளவுக்கு உண்மையான அப்படின்னா, ரசூல்லாவை இறந்த பின்னாடி ஜனாசாவை குளிப்பாட்டுறாங்கல்ல, குளிப்பாட்டும் பொழுது அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா, அந்த அந்த தையலை வந்து என்ன செஞ்சிருக்காங்க, பார்த்திருக்கிறாங்க. அந்த அளவிற்கு ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 4 வயசுல நடந்திருக்கு. அதே அதே ஒரு மறுபடியும் ஒரு சர்ஜரி மிஅராஜ் பயணத்துக்கு போகும்போது அல்லாஹுடைய உத்தரவின் அடிப்படையில ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் ரசூல்லாவுடைய நெஞ்சத்தை பிளந்து அவங்களுடைய ஹார்ட்டை மறுபடியும் தங்கத்தட்டுல வந்து பாத்தீங்கன்னா கல்வியும் ஈமானும் ஞானமும் நிறைந்த தங்கத்தட்டினால் ஆன ஒரு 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 தட்டை கொண்டு வந்து அதை கல்புக்குள்ள ஊத்தி என்ன செய்யறாங்க, மறுபடியும் அந்த நெஞ்சத்தை தச்சு வச்சிடறாங்க. ஏன் அப்படின்னா சந்திக்க போறது யார? அல்லாஹுவ. சரிங்களா? அல்லாஹுவ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்திக்க போறாங்க. அதனால அவங்களுடைய உள்ளத்துல எந்த ஒரு பாவத்திற்கு அப்பாற்பட்டவங்க தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இருந்தாலும் ஒரு தூய்மைக்காக என்ன செய்யறாங்க, இதயங்களை கழுவி தூய்மைப்படுத்தி அவங்கள வந்து பயணத்துக்கு தயாராக்குறாங்க. இப்ப நாமளே ஊருக்கு போறோம்னு நினைச்சுக்கோ, அழுக்கு ட்ரெஸ்ஸோடய போவோம்? கிடையாதுல்ல. குளிக்காம போவோமா? கிடையாதுல்ல. குளிச்சு நீட்டா ட்ரெஸ் அழகா இது பண்ணி தானே போவோம். அது போலதான் ரசூல்லாவை அழகா தயார் செஞ்சு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைச்சிட்டு போறாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், மிஅராஜ் பயணத்துக்கு போகிறதுக்கு ஒரு வாகனத்தை அல்லாஹ் ஏற்பாடு செஞ்சான். அந்த வாகனத்துடைய பெயர் தெரியுமா? மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹு ஃபீக்கும். புராக் வாகனம். அந்த புராக் வாகனம் எப்படி இருக்கும் யாருக்கு தெரியும்? ரைட்டு தான். கோவேரி கழுதையின் உடலும் கோவேரி கழுதையை விட சிறியதும் கழுதையை விட பெரியதும் அப்படின்ட்டு ஒரு ரிவாயத்துல இருக்குது. ஒரு சில ரிவாயத்துல குதிரையுடைய முகமும் கோவேரி கழுதையுடைய உடலும் அப்படிங்கிற மாதிரியான ரிவாயத்து இருக்குது. ஆக மொத்தம் ஒரு விசித்திரமான ஒரு அழகான வாகனம். அதுவும் அந்த அந்த வாகனம் வந்து அந்த உயிர் வந்து எந்த அளவுக்கு அப்படின்னா, அது ஒரு ஒரு பார்வை இங்க பாக்குது அப்படின்னா இன்னொரு பார்வை அங்க பாக்குமா. அந்த பார்வை எட்டு வைக்கக்கூடிய அளவுக்கு அந்த கால்கள் அவ்வளவு பெருசா அவ்வளவு அகலமா எட்டு வைக்கும். அந்த அளவிற்கு ரொம்ப ஸ்பீடா போகக்கூடிய குதிரை, ஸ்பீடா போகக்கூடிய வாகனம். அந்த வாகனத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏறுறதுக்கு சிரமப்படுறாங்க. அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்லுவாங்களா, என்ன புராக், என்ன செய்யற நீ, யாரு உன் மேல ஏறி உட்கார்றாங்க தெரியுமா? அல்லாஹ்விடத்துல ரொம்ப கண்ணியமானவரும் சிறப்பானவரும் இந்த உலகத்திலேயே மனிதர்களில் ரொம்ப சிறந்த ஆக சிறந்த ஒரு மனிதர் உன் மீது ஏறி உட்கார போறாங்க, அமைதியாரு, என்ன செய்யற அப்படின்ட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்யறாங்க, அந்த அந்த வாகனத்தை பார்த்து சொல்றாங்க. சொன்ன உடனே அதுக்கு ரொம்ப பயம் வந்துருது. பயம் வந்த உடனே அந்த குதிரை, அந்த கோவேரி கழுதை போல இருக்கக்கூடிய அந்த வாகனத்துல அப்படியே சொட்டாகுதான். ரொம்ப பயந்தா என்ன செய்யும், நமக்கு அப்படியே வேர்க்கும்ல, வேர்க்குதான். அப்படி ஒரு வழியா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புராக்குடைய வாகனத்துல ஏறிடுறாங்க. எங்க இருந்து? பைத்துல் ஹரம்ல இருந்து, மக்கா இருக்குல்ல கஅபா, அங்க இருந்து பைத்துல் முகத்தஸ் வரைக்கும் அந்த புராக் வாகனத்துல என்ன செய்யறாங்க, போறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
போயிட்டு பைத்துல் முகத்தஸ் உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? அந்த பள்ளிவாசல் பாலஸ்தீன் இதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல, அங்கதான் பைத்துல் முகத்தஸ். அந்த பைத்துல் முகத்தஸ் உடைய பள்ளிவாசல்ல ஒரு வளையம் இருக்குமா, இன்று வரைக்கும் அந்த வளையம் இருக்குப்பா. சுப்ஹானல்லாஹ், நீங்க நம்பவே மாட்டீங்க, ஆனா அதுதான் உண்மை. இன்ஷா அல்லாஹ் நமக்கு அல்லாஹ் தாலா ஜியாரத் செய்யக்கூடிய பாக்கியத்தை, அந்த பைத்துல் முகத்தஸை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை எல்லாருக்குமே கொடுக்கணும். அப்படி சந்திச்சோம் அப்படின்னா அந்த வளையத்தை கண்டிப்பா நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அந்த வளையத்துல நிறைய நபிமார்கள் தன்னுடைய ஒட்டகங்கள், தன்னுடைய வாகனங்களை கட்டி வச்சிருக்கிறாங்க. அதே போல அந்த வளையத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய புராக் வாகனத்தை கட்டி வச்சுட்டு பைத்துல் முகத்தஸ்ல சுப்ஹானல்லாஹ், நீங்க மனம் திறந்து கேட்கணும், ரசூல்லா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு முன்னாடி ஈசா அலைஹிஸ்ஸலாம்ல இருந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரைக்கும் கிட்டத்தட்ட நமக்கு குர்ஆன்ல சொல்லப்பட்டது 25 நபிமார்கள் தானே. ஆனா 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட நபிமார்கள் இந்த உலகத்துல அனுப்பி வச்சிருக்கிறான் அல்லாஹ். அத்தனை நபிமார்களுக்கும் தலைமையா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்று தொழுகை நடத்திருக்காங்கப்பா. அதனாலதான் இமாமுல் அம்பியா, நமது தூதருடைய சிறப்பு பேர் என்ன? இமாமுல் அம்பியா, நபிமார்களின் தலைவர் அப்படின்ட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சிறப்பு பேரே இருக்குது. தொழுகை முன் நின்று தொழுகை நடத்திருக்கிறாங்க. நீங்க வந்து இப்படி கேட்கலாம், அது எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கிறாங்க, மற்ற நபிமார்கள் உயிரோடு இருக்காங்களா? இல்லதானே. ஆனா அல்லாஹு தாலா அவர்களுடைய உருவத்தை கொண்டு வந்து, ரூஹ கொண்டு வந்து அந்த பைத்துல் முகத்தஸ் நிரம்ப நபிமார்கள் நிற்க வச்சு நபிமார்களுக்கு முன்னாடி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இமாமத் செய்யக்கூடிய அளவிற்கு சிறப்பான பள்ளி பைத்துல் முகத்தஸ். அந்த அளவிற்கு சிறப்பான தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப பைத்துல் ஹரம்ல இருந்து பைத்துல் முகத்தஸ் போறாங்க, போயிட்டு தொழுகை நடத்துறாங்க. இதோ மிஅராஜ் என்கின்ற வானுலக பயணம் ஆரம்பமாகுது. சுப்ஹானல்லாஹ். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அப்படியே என்ன செய்யறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வானத்திற்கு அழைத்து செல்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ். இதெல்லாம் எப்ப நடக்குதுன்னு தெரியுமா? நீங்களா நம்பணும், முழுமையா நம்பணும். அதுதான் ஈமானுடைய உறுதி. எப்ப நடக்குது அப்படின்னா, அந்த உம்மு ஹானி அவங்களுடைய வீட்டுல இருக்காங்கல்ல, அவங்க வந்து இரவு நேரத்துல மட்டும்தான் இது ஃபுல்லா நடந்து முடிஞ்சு, ஒரு நாள் இரவுல. அதுலயே ஒரு சில அறிஞர்கள் சொல்லுவாங்க, நம்ம வீட்டுல தாழ்பால் இருக்கும்ல, இப்ப தாழ்பால் இப்படி எடுத்து இப்படி போடுறோம், போட்ட உடனே அது வந்து கொஞ்சம் ஸ்பீடா விட்டோம்னா கட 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 கடன்னு ஆடி இப்படி நிக்கும், அப்படிதானே? அதே போல இப்ப நம்ம பாயில படுத்திருக்கோம், படுத்திருக்கும் போது கொஞ்ச நேரம் அப்படியே அசையாம படுத்துட்டு எழுந்துடுறோம். எழுந்த உடனே இந்த பாயை தொட்டு பார்த்தா கொஞ்சம் சூடு இருக்கும் தானே, நம்மளுடைய உடம்புடைய சூடு. அந்த சூடு குறையறதுக்குள்ள, அந்த தாழ்பாலுடைய அசைவு நிறுத்துறதுக்குள்ள அல்லாஹு தாலா வானத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து கொண்டு சொர்க்கம் நரகம் எல்லாத்தையும் சுத்தி காட்டிட்டு மறுபடியும் என்ன செஞ்சுட்டான், அந்த ஊருக்குள்ள விட்டுட்டான். இது உங்களால் நம்ப முடியுதா? ஆனால் கண்டிப்பாக நம்பணும். ஏன்னா அல்லாஹுவால முடியும்ல. அல்லாஹுவால ஒரு நம்ம தாயுடைய வயிற்றுக்குள்ள நம்மளை வச்சு வளர்த்தானா இல்லையா? சுபஹானல்லாஹ். அதெல்லாம் இருட்டான அறை, நமக்கெல்லாம் ஞாபகம் இல்லை தானே. ஆனா இருட்டான அறை, நம்ம இப்படியே உட்கார்ந்துருக்கோம். அந்த தாயுடைய வயிற்றுல இருந்து தொப்புள் கொடி வரும். அந்த தொப்புள் கொடி வழியாதான் நம்மளுடைய தாய் சாப்பிடுற உணவெல்லாம் நாம வந்து சாப்பிட்டுட்டே இருந்திருக்கோம். இந்த அளவுக்கு அல்லாஹு தாலா ஒரு அற்புதத்தை கொடுக்கும் பொழுது இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம். அல்லாஹுக்கு ரொம்ப சாதாரண விஷயம். சூரியனை வசப்படுத்துறது அல்லாஹ் தானே. சூரியனுடைய அல்லாஹுடைய உத்தரவுப்படிதான் சூரியன் என்ன செய்யுது, இந்த உலகத்துல வருது வருது மறையுது, அதனுடைய ஓட்டங்கள் கரெக்டான முறையில நிகழுது. இதெல்லாம் செய்யக்கூடிய ரப்புல் ஆலமீனுக்கு இதை செய்வது ரொம்ப சாதாரண விஷயம். சுபஹானல்லாஹ். குன் ஃபயகுன், அவன் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை குன், நீ ஆகு, நீ உருவாகு அப்படின்னு சொன்ன அடுத்த செகண்டே என்ன செய்யும்? ஃபயகுன், அது ஆகிவிடும், அது உருவாகிவிடும் அப்படின்ட்டு அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுதான். அதனால இவ்வளவு குறுகிய இரவு நேரத்துல, இந்த இவ்வளவு குறுகிய நேரத்துல அல்லாஹு தாலா வானத்துக்கு கூப்பிட்டு போறான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக. சுபஹானல்லாஹ். போறாங்க, முதல் வானத்துக்கு போறாங்க. முதல் வானத்துல கதவு இருக்குது, பாபு வாசல் இருக்குது, கதவு தட்டப்படுது. உள்ள இருந்து மலக்குமார்கள் கேட்கறாங்க, யார் அது? நான் ஜிப்ரைல் வந்திருக்கேன், உங்களோட யார் வந்திருக்கா? இதெல்லாம் சொஹீஹான விஷயம். நீங்க வந்து எந்த கிதாப்ல வேணாலும் படிச்சு பாருங்களேன், அவ்வளவு இன்ட்ரெஸ்டா இருக்கும் இந்த மிஅராஜுடைய பயணம். யார் அது? ஜிப்ரைல் வந்திருக்கேன். உங்களோட யார் வந்திருக்கா? மனிதர்களில் ரொம்ப ஆகச் சிறந்த நபிமார்களுடைய தலைவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்திருக்கிறாங்க. அப்படியா, வாங்க மர்ஹபா அப்படின்னு சொல்லிட்டு முதல் வானத்துடைய கதவு திறக்கப்படுது. முதல் வானத்துல எந்த நபிப்பா இருந்தாங்க? ஆதம் அலைஹிஸ்ஸலாம். மாஷா அல்லாஹ். எத்தனை வானங்கள் இருக்குது? 7 வானங்கள் இருக்குது. 7 வானத்திற்கும் கதவு. கதவை தட்டும் பொழுது இதே கேள்வி இதே பதில். ஒவ்வொரு வானத்திலையும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நபிமார்களையும் அல்லாஹுடைய தூதர் சந்திச்சு சலாம் சொல்லி அவங்களிடத்துல கொஞ்ச நேரம் பேசி சில நபிமார்கள் அட்வைஸ் பண்ணுவாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழகான அட்வைஸ் சொன்னாங்க. அல்லாஹுடைய தூதரே முஹம்மதே ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களுடைய உம்மத்திட்ட போய் நீங்க சொல்லுங்க, என் நம்மகிட்ட சொல்ல சொல்றாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இதோ சொர்க்கத்துடைய தோட்டமெல்லாம் ரொம்ப காலியா கிடக்குது, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா அப்படிங்கிற திக்ர ஓத சொல்லுங்க, சொர்க்கத்துடைய தோட்டத்தை அல்லாஹு தாலா பூங்காவனமா ஆக்கிடுவான். நம்ம ஓத ஓத என்ன ஆகுமா, சொர்க்கத்துடைய தோட்டத்துல நமக்காக ஒரு செடி நடப்படும். சுப்ஹானல்லாஹ். இப்ப நம்ம ஓதிக்கிட்டு இத்தனை வருஷமா உங்களுக்கு ஒரு 10 வயசு இருக்கோம்னா 10 வயசுல எத்தனை லா ஹவுலா வலா குவத்த இல்லா பில்லா ஓதுறீங்களோ அத்துணை சொர்க்கத்துல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு செடி என்ன செய்யப்படும், நமக்காக நடப்படும். அப்ப அந்த செடி அவ்வளவு காலியாக இருக்கக்கூடிய இடத்துல நீங்க உங்களுடைய உம்மத்தினத்துல போய் இப்படி சொல்லுங்க அப்படின்ட்டு நபி அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுவாங்க. இப்படி ஒவ்வொரு வானத்துக்கும் போய் போய் ஒவ்வொரு நபிமார்களையும் சந்திச்சு சந்திச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல அற்புதங்களை பாக்குறாங்க. பார்த்த உடனே அங்க ஒரு பள்ளிவாசல் இருந்திருக்குப்பா. சுப்ஹானல்லாஹ். வானத்துல ஒரு பள்ளிவாசல், பைத்துல் மஅமூர். அந்த பள்ளிவாசலுடைய பேர் என்ன?
அங்க யார் தொழுகுவா? மலக்குமார்கள் தொழுகுவாங்க. சுப்ஹானல்லாஹ். மனிதர்கள் தொழுகிறது கிடையாது. அதுவும் எப்படி தெரியுமா? பைத்துல் மஅமூருக்கு நேரா இந்த உலகத்துல கஅபா இருக்குது. அப்படியே செங்கோடு போட்டப்பதான் நேரா ஒரு கோடு போட்டோம்னு நினைச்சுக்கோ, கரெக்டா செங்குத்தா போட்டோம்னு நினைச்சுக்கோ, இந்த கஅபாவுல இருந்து பைத்துல் மஅமூருக்கு நேரா ஒரு கோடு போட்டுடலாம். அந்த அளவுக்கு வானத்துல பிரம்மாண்டமான ஒரு மஸ்ஜித் இருக்குது. அந்த மஸ்ஜிதுக்கு பேர் தான் பைத்துல் மஅமூர். அந்த பைத்துல் மஅமூருக்குள்ள ஒரு 70,000 மலக்குமார்கள் உள்ள போவாங்களா ஒரு நாளைக்கு. நல்லா கவனிங்க, உங்களால கவுண்ட் பண்ண முடிஞ்சா கவுண்ட் பண்ணிக்கோங்க. 70,000 மலக்குமார்கள் உள்ள போவாங்க. ஆனா இன்று வரைக்கும் உள்ள போன மலக்குமார்கள் வெளியே வந்தது கிடையாது. தினமும் எத்தனை பேர் போவாங்க? 70,000 70,000 70,000ன்ட்டு அந்த பைத்துல் மஅமூர் படைக்கப்பட்ட நாளிலிருந்து இன்று வரைக்கும், ஏன் கியாமத் நாள் வரைக்கும் அந்த 70,000 மலக்குமார்கள் உள்ள போய்கிட்டே இருப்பாங்க. எவ்வளவு பெரிய பள்ளிவாசலா இருக்கும் சுப்ஹானல்லாஹ். அதுலயும் மலக்குமார்களுடைய எண்ணிக்கை சொல்லவே முடியாது. யாராவது எண்ணி பார்த்திருக்கோமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஏதாவது மலக்குமார்களுடைய எண்ணிக்கை சொல்றானா? சொல்லியிருக்காங்களா? சொன்னதே கிடையாது. அப்ப அந்த அளவிற்கு மலக்குமார்களுடைய எண்ணிக்கை அவ்வளவு அவ்வளவு அதிகம். அதே போல பைத்துல் மஅமூரும் அவ்வளவு அதிகமான பெரிய பெரிய ஒரு பள்ளிவாசல் இருக்குது. இதெல்லாம் ரசூல்லா பார்த்திருக்கிறாங்க மிஅராஜுடைய பயணத்துல. சுப்ஹானல்லாஹ். சரி, அப்படியே பைத்துல் மஅமூர் பார்த்திருக்கிறாங்க, எல்லாம் பாக்குறாங்க. அங்க பாத்தீங்கன்னா சித்ரத்துல் முன்தஹா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் வருது. சித்ரத்துல் முன்தஹா அது என்ன மரம் அப்படின்னா, அது ஒரு மரம். அந்த மரத்துக்கு பேரு தான் சித்ரத்துல் முன்தஹா. அது எந்த வகையை சார்ந்த மரம் அப்படின்னா இலந்தை மரம். இலந்த பழம் பார்த்திருக்கீங்களா நீங்க? அந்த மரத்துடைய இலை எவ்வளவு எவ்வளவு பெருசு இருக்கு தெரியுமா? பெருசா இருக்குமா? குட்டியா இருக்கும். மாஷா அல்லாஹ், ஷரீஃப் கரெக்டா சொல்லுமா, குட்டியா இருக்கும். ஆனா அந்த சித்ரத்துல் முன்தஹாவுடைய அந்த வானத்துல இருக்கக்கூடிய மரத்துடைய இலை எவ்வளவு பெருசு இருக்கு தெரியுமா? யானையுடைய காதின் அளவிற்கு. ஒரு இலை யானையுடைய காதின் அளவிற்கு பெரிய இலையா இருக்குமா. ஒரு இலைக்கே இவ்வளவு பெருசுன்னா அப்ப எவ்வளவு இலைகள் இருக்கும், எவ்வளவு மரம் அவ்வளவு எவ்வளவு பெருசா இருக்கும்னு பாருங்க. அது மட்டும் இல்லாம அந்த மரத்துல வரக்கூடிய பட்டாம்பூச்சி, பறவைகள், அதுல வரக்கூடிய சின்ன சின்ன பறவைகள் வந்து உட்காரும்ல மரத்துல, அது எல்லாம் பாத்தீங்கன்னா தங்கத்தினாலான பறவைகள் வந்து உட்கார்ந்துக்கிறோமா. சுப்ஹானல்லாஹ், அவ்வளவு அழகா இருக்கும் அந்த சித்ரத்துல் முன்தஹா. அதோடு கூட பயணிச்சாங்களா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், அவங்களுடைய எல்லை கூட அதுதான். அதுக்கப்புறம் அல்லாஹ்வுடைய தூதர் மட்டும்தான் போகணும், அதுக்கப்புறம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போக மாட்டாங்க. அதோட சொல்லிட்டாங்க. அந்த இடத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய முழு உருவத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பார்த்திருக்கிறாங்க. முதல் முறையா எங்க பார்த்தாங்க தெரியுமா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய முழு உருவம்? ஹிரா குகையில. பயந்தாங்களா? வானம் பூமி அளவுக்கு அவங்களுடைய உயரம் இருக்கிறதுனால பயந்து போய் யார்கிட்ட போனாங்க? ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட போனாங்களா? ஹதிஜாவை நான் ரொம்ப பயந்துட்டேன், நான் இப்படியான உருவத்தை பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த அளவிற்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இரண்டாவது முறை அவங்களுடைய உருவத்தை முழுமையா பார்த்தது சித்ரத்துல் முன்தஹா என்று சொல்லக்கூடிய இலந்தை மரத்துலதான் நான் பார்த்திருக்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படியே போறாங்க, சொர்க்கத்தை காமிச்சிருக்காம்பா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை பார்த்துட்டு வந்திருக்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ், நம்மளால எப்படி அதை கற்பனை பண்ண முடியுதுன்னு பாருங்களேன். சொர்க்கம் சொர்க்கம்னு எத்தனை தடவை நம்ம கேட்டிருக்கிறோம். மறுமையில போனதுக்கு அப்புறம் தான் நம்ம சொர்க்கத்தை பார்க்க முடியும். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரடியா சொர்க்கத்தை பார்த்திருக்கிறாங்க. அந்த சொர்க்கத்துல இருக்கக்கூடிய மண்ணை அள்ளி மோந்து மோந்து பார்த்திருக்கிறாங்க. கஸ்தூரி மணம் போல இருந்துச்சா. சுப்ஹானல்லாஹ், அவ்வளவு மணக்குமா. நம்ம உள்ளூர் மண்ணை எடுத்து மோந்து பார்த்தா எப்படி இருக்கும்? மணக்காதுல்ல. ஆனா அல்லாஹு தாலா சொர்க்கத்துல அதனுடைய மண்ணே அவ்வளவு மணமா இருக்குமா. அந்த சொர்க்கத்துல கட்டியிருக்கக்கூடிய மாளிகைகள் சொல்லவே தேவையில்லை. தங்க முலாம் பூசப்பட்டு வெள்ளி கற்களை கொண்டு முத்து பவளம் மாணிக்கம்னு சொல்லிட்டு எவ்வளவு அழகான கற்கள் எல்லாம் நம்ம இந்த உலகத்துல பார்த்துட்டு இருக்கோமோ அதை கொண்டு சொர்க்கத்தை அவ்வளவு பிரம்மாண்டமா தயார் செஞ்சு வச்சிருக்கான் அல்லாஹ். சுப்ஹானல்லாஹ். அந்த சொர்க்கத்துக்கு போகணும்ல எல்லாருமே இன்ஷா அல்லாஹ். அந்த சொர்க்கத்தின் மீது பேராவல் இருக்கணுமா. சஹாபாக்களுக்கெல்லாம் சொர்க்கம்னு சொன்னாலே அவ்வளவு பேராசைப்படுவாங்க. யா அல்லாஹுடைய தூதர், இந்த சொர்க்கத்துக்காக நாங்க எதை வேணாலும் நாங்க செய்யறோம். ஒரு பெரும் தோட்டத்தையே ஒரு மனிதர் அபூ தொல்ஹான்னு சொல்லக்கூடிய ஒரு மனிதர் அப்படியே இது அல்லாஹுடைய பாதையில கொடுத்துடுறாங்க. அவர் ரொம்ப பிடித்தமான ஒரு தோட்டம். இப்படி நிறைய சொர்க்கத்திற்காக அந்த சஹாபாக்கள் அர்ப்பணிக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. நம்ம அர்ப்பணிக்கலாம் வேண்டாம், சொர்க்கத்துக்கான நற்செயல்கள் நல்ல முறையில செய்தால் போதும், அல்ஹம்துலில்லாஹ். சரிங்களா? அதனால இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சொன்ன அந்த தொழுகையை நல்ல முறையில தொழுது நாம் கேட்கக்கூடிய உபதேசம் நல்ல முறையில செயல்படுத்தினாலே இன்ஷா அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தை கொடுத்துருவான் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? நரகத்தை பார்த்துட்டு வந்திருக்கிறாங்க. நரகத்துடைய அந்த கோர நிலைகள் எல்லாம் அல்லாஹுடைய தூதர் சொல்லும் பொழுதெல்லாம் சஹாபாக்கள் அப்படியே அந்த கையை அப்படியே முகத்துல வச்சுட்டு தேம்பி தேம்பி அழுவாங்களாம். அந்த அளவிற்கு நரகத்தை அல்லாஹு தாலா கொடூரமா தயார் செஞ்சு வச்சிருக்கான். நரகத்துக்கு முன்னாடி ஒரு காவலாளி நின்றுட்டே இருக்கிறாரு. அந்த காவலாளியுடைய பேர் என்ன? மாலிக். அவர் சிரிப்பாரா? சிரிக்க மாட்டார். அவருக்கு வந்து காதும் கேட்காது. உள்ளத்துல இருக்கக்கூடிய இரக்க குணத்தை அல்லாஹ் எடுத்துட்டான். ஏன்? நரகவாசிகள் கத்தக்கூடிய அந்த கத்துலதுலையும் அந்த புலம்பலையும் அந்த அலறலையும் அவரால கேட்கவும் முடியாது, சிரிக்கவும் மாட்டாரு. அந்த நரகத்துடைய வேதனையை குறைக்கவும் முடியாது. அவரால என்ன செய்ய முடியாது, ஒண்ணுமே செய்ய முடியாது. அத அப்பதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பாங்க, ஜிப்ரீலே ஏன் இவர் சிரிக்க கூட மாட்டாரா அப்படின்னு சொல்லும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்லுவாங்க, அல்லாஹ் எப்ப இந்த மாலிக்கை படைத்தானோ அப்பொழுதிலிருந்து இப்போ வரைக்கும் அவர் சிரித்ததே கிடையாது. அல்லாஹ் சிரிப்பு என்கின்ற ஒரு தன்மையவே என்ன செஞ்சுட்டா, அல்லாஹ் எடுத்துட்டா அப்படின்ட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுவாங்க. அந்த அளவிற்கு நரகத்தையும் அல்லாஹுடைய தூதர் பார்த்திருக்கிறாங்க. அதுல பல காட்சிகள். ஒருத்தர் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு மனிதர் படுத்திருப்பாருப்பா. ஒரு பெரிய பாறாங்கல், அந்த பாறாங்கலை எடுத்துட்டு வந்து அந்த மனிதனுடைய தலையில என்ன செஞ்சிருவாங்க, ஒரு மலக்கு போட்டுருவார். போட்ட உடனே தலையில போட்டா என்ன ஆகும்?
தலை செதறி அப்படியே சுக்கு நூறா ஆயிடுது தலை. மறுபடியும் அந்த பாறாங்கல் உருண்டு போயிடும். உருண்டு போனதுக்கு அப்புறம் மறுபடியும் அந்த மலக்கு பாறாங்கலை எடுத்துட்டு வரங்குள்ளையும் செதறின தலை என்ன செஞ்சிடும், ஒண்ணு போல ஆயிடும். மறுபடியும் பாறாங்கலை போட, அப்புறம் உருண்டு போக, எடுத்துட்டு வரங்குள்ளே தலை கரெக்டாக, இப்படியே ரொட்டேட் ஆகுது அவனுடைய வேதனை. இப்ப அல்லாஹு தாலா அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மட்டும் கேட்கிறாங்க, ஜிப்ரீல் இது என்ன மனிதன், ஏன் இந்த மனிதனுக்கு இவ்வளவு பெரிய வேதனை அப்படின்னு சொல்லும் பொழுது, அல்லாஹுடைய தூதரே, இவரு ஃபஜ்ருடைய நேரத்துல பாங்கு சத்தம் காதுல கேட்டும் அல்லது ஃபஜ்ரை தொழு பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான அசட்டையாக இருக்கக்கூடிய தூங்கி கழித்த மனிதர். ஃபஜ்ருடைய நேரத்துல நாம என்ன செய்யக்கூடாது, தூங்கக்கூடாது. என்ன செய்யணும், தொழுகணும், எழுந்து தொழக்கூடியவங்களா இருக்கணும். தொழுகாம இருந்தோமையானால் அல்லாஹ் பாதுகாக்கணும். தொழாத மனிதனுக்கு தாரிகு சொலா அப்படிங்கிற வார்த்தைய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுவாங்க. தொழுகையை விட்ட மனிதனுக்கு இப்படியான ஒரு தண்டனைய அல்லாஹு தாலா கொடுக்கக்கூடியவனா இருக்கிறான் நரகத்துல. இப்படி பல தண்டனைகளை பார்த்துட்டு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கையா நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அதனால இன்ஷா அல்லாஹ் அந்த மிஅராஜ் பயணத்துல பல படிப்பினைகள் இருக்குது. தொழுகை கடமையாக்கப்பட்டதே எப்ப? மிஅராஜ்ல. எத்தனை வக்து தொழுகை ஃபர்ஸ்ட் அல்லாஹ் கொடுத்தா நமக்கு? 50 வக்து தொழுகை. 50 வக்து தொழுகை நம்மளால தொழுக முடியுமா? தொழுக முடியாதுல. 5 வக்துக்கே முடியல. காலையில தூங்கிடுறோம், லுகருக்கு எங்க போயிடுறோம், ஸ்கூலுக்கு போயிடுறோம், அசருக்கு டியூஷன் போயிடுறோம். ஏதோ நம்மள அல்ஹம்துலில்லாஹ் நம்ம அரசா வந்துட்டு இருக்கோம். நிறைய பிள்ளைங்க நம்ம ஊர்ல இவ்வளவுதான் பிள்ளைகளா, நிறைய பிள்ளைங்க இருக்கிறாங்கல்ல, அவங்களாம் எங்க போயிருவாங்க, டியூஷன் போயிடுவாங்க. மகரிப்ல அதேதான் மறந்து போயிரும், இஷாவுல தூங்கிடுவோம். அப்படியே நம்மளுடைய நாட்கள் கழித்து கொண்டே இருக்கிறோம். மஆதல்ல அல்லாஹ் பாதுகாக்கணும். வெறும் 5 வக்து தொழுகை தான். அந்த 5 வக்து தொழுகையை நல்ல முறையில இன்ஷா அல்லாஹ் தொழணும் என்கின்ற பாடத்தை இந்த மிஅராஜுடைய பயணம் நமக்கு கற்றுக் கொடுக்குது. அல்ஹம்துலில்லாஹ், எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த மிஅராஜுடைய பயணத்தில் எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்தை பார்த்துவிட்டு நம்மிடத்தில் சொன்னார்களோ அதே போல அந்த சொர்க்கத்தில் நுழையக்கூடிய பாக்கியத்தையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அவர்களுடைய தோழர்களோடு கரம் பிடித்து முதல் உம்மத்தினர்களாக சொர்க்கத்தில் நுழையக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் நம் குடும்பத்தார்கள் அனைவருக்கும் வல்ல ரஹ்மான் தந்தருள் புரிவானாக. ஆமீன். மிஅராஜ் பயணம் புரிஞ்சுச்சா? எப்ப கேட்டாலும் என்ன செய்யணும் இன்ஷா அல்லாஹ் சொல்லணும். இன்ஷா அல்லாஹ் மறக்கவே கூடாது. எப்படி மிஅராஜ் பயணத்துக்கு போனாங்க, எந்த வாகனத்துல போனாங்க, யாரு கூட்டிட்டு போனா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் சந்திச்சாங்க, யாரையெல்லாம் சந்திச்சாங்க, என்னென்ன விஷயங்கள் நடந்துச்சு அப்படிங்கிற இது கூட நான் கொஞ்சம் தான் சொல்லியிருக்கேன், நிறைய விஷயங்கள் இருக்கு. அதனால இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களை நம்ம பேசுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நாம் எதை கேட்டோமோ அதன்படி நடக்க நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அகுலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ் லனா வலக்கும் வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் உஸ்தாதா.
தூங்குறாங்களா?